குருவடிசரணம் திருவடி சரணம் குருவே நமக கும்பமுனிதேவய நம குருமுனிவாய நம குபபோகபாணிதேவயம் சரவணஜோதி நம ஓம் சரவணோதி நம ஓம் சரவணோதி நமச்சுலாம் வரதம் விஷ்ணு சசிவரணம் சதுபுஜம் நித்தியசர்விரோடே ஐந்து கரத்தோணி ஆணை முகத்தோணி இந்திய நிலவரை போதிலும் நந்தி மகந்தனின் ஆன கொழுந்தொன்னை புந்தியில் அடி போற்றுகின்றேன் வாக்குண்டான் நல மனமுண்டாமல் அராய் நோக்குண்டாமேனூ காதுபூக்கொண்டு துப்பார்திரி வேணிது எம்பிகை வாதம் தப்பாமல் தருவாய் தமக்கு பாலும் தேனும் பாகும் கலந்து நான் தருவேன் கோலம் செய்து கரியமுதே தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம் ஓம் அகத்தியர் தேவாயனம ஓம் திருமுலர் தேவாயனம ஓம் சிவவாக்கியர் தேவாயனம ஓம் போகர் போக தேவாயனம ஓம் பாம்பாட்டி சித்தர் எனம ஓம் ராமதேவர் எனம ஓம் கோரக்கர் எனம ஓம் சுந்தரநாதர் எனம ஓம் கமலமுனி எனம ஓம் இடைக்காட்டார் எனம ஓம் தேவா தேவாயனம ஓம் தேரையார் நம ஓம் கும்பசித்தர் நம ஓம் கொங்கணவர் கொங்கனவர் நம ஓம் மச்சமுனி நம ஓம் புண்ணாகிசர் நம ஓம் சட்டநாதர் நம ஓம் கரூரார் நம ஓம் காக்கபுண்ட நம ஓம் பதஞ்சலியார் நம ஓம் ராமலிங்க சுவாமி நம ஓம் அருணகிரிநாதர் நம ஓம் பாம்பன் சுவாமி நம ஓம் வஜிஷ்டர் சுவாமி நம ஓம் எங்குல தெய்வ நம ஓம் ஆனையம ஓம் கருப்பண்ணசாமி நம ஓம் சந்தியமான ஓம் அருள்மிகு ஆதிபராசக்தி நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவசக்தி நம எல்லாம் வல்ல கணபதியே இனி இல்லாற்றல் கொண்டவனே சொல்லால் உன்னை போற்றுகிறேன் சுகமாய் வாழ அருள் தருவாய் இல்லான் நிருப்பான் நின்றென்றி எல்லோரும் வாழ வழிவகுத்து தொல்லைகள் என்று காத்து நித்தம் துணி நிற்கும் தேவே நீ வாழிற் ஓம் என்று கூறிய உலகம் எல்லாம் ஓம் கார உன்னருளால் எல்லாமே நலமாக்கும் துன்பமில்லை எடுத்த காரியம் வெற்றி பெறும் ஐயமில்லை ஐயனே வணங்குகின்றேன் அருள் தருவாய் அகிலத்தை காப்பவனே துணி நிற்பாய் அரி ஓம் ஹரி ஓம் ஆதி பகவானே அரிஹறிவோம் ஓம் ஆம் வசி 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 கணபதி நமக விநாயக பெருமானி நமக ஓம் ரிம் சரவண சரவணபவ நம நம ஓம் ரிம் ரிம் விநாயகன் தம்பிய நம நம ஓம் ரிம் ரிம் துன்பங்கள் விலகவே நம நம ஓம் ரிம் ரிம் ஐஸ்வர்யம் பெருகவே நம நம ஓம் ரிம் ரிம் நமச்சிவாயம் மைந்தனி நம நம ஓம் ரிம் ரிம் பார்வதியின் புத்திரன நம நம துன்பங்கள் விலகவே துணி நிருப்பாய் நம தும்பிக்கையான் தம்பியே நம தாய பராசக்தி பரமேஸ்வரி அகிலத்தை காப்பவளே அகிலாண்ட ஈஸ்வரியே திரிபுர சுந்தரி வாழையம்மா சித்தர்களிந்தாயே என் தெய்வத்தாய்க்கு நமோ நமகாம் பிரபஞ்ச சக்திகளுக்கு நமோ நமக நவகரக சக்திகளுக்கு நமோ நமக நட்சத்திர சக்திகளுக்கு நமோ நமக ஓரை சக்திகளுக்கு நமோ நமக திதி சக்திகளுக்கு நமோ நமக திசை சக்திகளுக்கு நமோ நமக கோண சக்திகளுக்கு நமோ நமக நாட்கள் சக்திகளுக்கு நமோ நமக என்னை இன்றெடுத்த தாயந்தைக்கு நமோ நமக என்னை வழிநடத்தும் குருமார்களுக்கு நமோ நமக என்னை ஆட்கொண்ட தெய்வங்களுக்கு நமோ நமக ஓம் நம ஓம் சிவாய நம ஓம் சிவசக்தியாய நம அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என்னான அம்பலத்தே எல்லா வல்லல் தன்னையே ஏத்து சிவயோகம் சித்தி எல்லாம் விளங்க சிவஞானம் நிலைவிளங்க சிவ அனுபவம் விலங்க திருவிலங்க திருத்தில்லை சிற்றம்பலத்தே திருகூத்து விளங்க ஒளி சிறந்ததொரு விளக்கே விலங்க உயிர் விளங்க உணர்ச்சியது விளங்க உலகமெல்லாம் விலங்க அருள் உதவு பெருந்தயமே மருள் விளங்க குழல்வழி பால் விளங்க விலங்க வயங்குமணி பொது விலங்க வளர்ந்த சிவ அன்பே நோம்பீடியுள் அகப்படும் மலையே அன்பேனோ கூடி போகும் அரசே அன்பேணு வாழைக்குள் படுவரும் பொருளே அன்பேணு காதம்பரமுதே அன்பேனும் கடத்துள் அடங்கிடும் காடலே அன்பேனும் உயிரோலி அறிவே அன்பேனு அணுவில் அமைந்த பேரோலியே அன்பெரு சிவமே திருநிலைத்தனல் அருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்து ஓங்க உருநிலைத்தவன் மகிழ்வோடு உற்றவா உவந்து நின் நின்னருள் செய்வாய் இருநிலைத்தவ இன்புரா இன்புரா திருவருள் இயல்படி ஒன்றுமன்றீ குருநிலைத்தவ சத்குருவென்னும் இறைவதென்னின் குறைகள் கழம் பாதம் போற்றி